வணக்கம். இன்றைக்கி வந்து நேற்று சொன்ன மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரத்தில் மூணாவது ஸ்லோகமும் நாலாவது ஸ்லோகமும் சொல்கிறேன். கண்டினியூஸாக இந்த ஸ்லோகத்தை 21 நாள் பாராயணம் செஞ்சு உத்தியாபனம் செஞ்சோம்னா நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும். நம்ம வீட்டில் எந்த விதமான செல்வங்களுக்கும் குறைச்சல் இல்லாமல் வாழ்வாங்க வாழ்வோங்கிறது வந்து ஐதீகம்.
ஆமீலிதாக்ஷம் அதிகம்ய முதா முகுந்தம் ஆனந்தகந்தமணிமேஷமனங்கதந்திரம் ஆகேகரஸ்திதிகனீனிகபக்ஷ்மநேத்ரம் பூத்யை மம புஜங்கசயாங்கநாயாः பாஹ்வந்தரே மதுசிதஸ்ரிதகௌஸ்துபேயா ஹாராவலீவ ஹரிநீலிமயி விபாதி காமப்ரதா பகவதோபி கடாக்ஷமாலா கல்யாணமாவஹது மே கமலாலயாயாः.
கனகதாரா பூஜையை எப்படி செய்யணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து யாருக்காவது வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கனகதாரா பூஜையை நான் எப்படி செஞ்சேன், அதோட விதிமுறைகள் என்ன, எவ்வளோ சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் வீடியோவாக உங்களுக்கு போடுறேங்க.